ஓம் நம சிவாயம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, காமாட்சி அம்மன் விளக்கு வீட்டில் ஏற்றுறோம். ஏற்றும் போது எப்படி ஏற்றி வழிபடணும் அப்படிங்கிறது மட்டும் கொஞ்சம் சுருக்கமாக சொல்கிறேன் நான். காமாட்சி அம்மன் விளக்கு நம்ம பூஜை அறையில் வச்சு ஏற்றும் போது, அந்த விளக்கு ஏற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா செவரோரம் ஒட்டி, நம்ம அங்கே பூஜை அறையில் இருக்கிற சாமி படம் பக்கத்தில் இருக்கிற அந்த செவரோடும் ஒட்டி தான் அந்த விளக்கை நம்ம ஏற்றணும். நம்ம சிலர் என்ன பண்ணுறாங்க, முன்னாடி வச்சு ஏற்றுறாங்க. முன்னாடி வச்சு ஏன் ஏற்றக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த விளக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீதேவி மூதேவின்னு சொல்லிட்டு ரெண்டு முகம் உண்டு. முதல்ல நம்ம பார்க்குறதுக்கு வந்து ஸ்ரீதேவி இருப்பாங்க, பிறகு மூதேவி இருப்பாங்க. அவங்க பிரகாசமாக வரக்கூடாதுங்கிறதுனால தான் அந்த முகம் மறைக்கிற அளவுக்கு நல்ல செவத்தோரம் ஒட்டி வச்சு ஏற்றணும் ஆச்சுங்களா. ஒட்டி ஒன்று பசு சாணம், பசு சாணத்தை நம்ம அந்த விளக்கு கீழே வந்து ஒரு தட்டு ஒன்று வச்சு அதில் வந்து பார்த்தா பசு சாணத்தை வச்சு பசு சாணத்துக்கு மேலே வந்து நம்ம விளக்கை வச்சு அதில் நல்விளக்கு ஊற்றி நல்ல எண்ணெய் ஊற்றி அந்த நல்விளக்கு நம்ம ஏற்றுறோன்னு சொன்னால் நமக்கு வந்து நல்ல கடவுளுடைய மகாலட்சுமியோட அருள் நமக்கு கிட்டும். நன்றி, வணக்கம்.